சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிட்ற கார கொழுக்கட்டை நான் சாஃப்டாக எப்படி செய்யுதுன்னு காமிக்கிறேன் வாங்க. இதுக்கு நான் இன்றைக்கி 500 கிராம் வந்து கொழுக்கட்டை மாவு எடுத்துக்கேன். கொஞ்சமாக உப்பு போட்டுக்குங்க. ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் போட்டு இதை நல்லா கலந்துக்குங்க. கலந்துக்கிட்டு நல்லா தண்ணியை கொதிக்க வச்சு இதில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. கையில் ஒட்டக்கூடாதுங்க. நல்லா கலந்து எடுத்துக்கங்க. இங்கே பாருங்கள், இதுதான் பதம், ஒட்டாமல் இருக்குது பாருங்கள். இதை வந்து நான் 2 பாத்திரத்தில் இனிப்புக்கும் காரத்துக்கும் பிரிச்சுக்க போகிறேன். ஒரு சின்ன தவா வச்சு இதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்குங்க. கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக கடலைப்பருப்பு, 2 பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணது, 2 வரமிளகா, கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு இதை லைட்டாக வதக்கி விட்டுட்டு இந்த கார கொழுக்கட்டைக்கு பிரித்து வச்ச மாவில் இதை கலந்துக்குங்க. கலந்துக்கிட்டு கொஞ்சமாக மறுபடியும் காரங்கிறதுனால உப்பு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு அரை பவுல் தேங்காய், துருவின தேங்காய் பூவாட்டம் இதை போட்டு நல்லா பிசைஞ்சிக்குங்க. இதே மாதிரி பிசைஞ்சு எடுத்து வச்சுங்க. அதுக்கப்புறம் இனிப்புக்கு நான் ஒரு பவுல் வந்து நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன். கொஞ்சமாக ஏலக்காய் பொடி, நல்லா இதுக்கு ஒரு பவுல் வந்து தேங்காய், இனிப்புக்கு கொஞ்சம் தேங்காய் அதிகம் போட்டால் நல்லாயிருக்கும். போட்டு இதையும் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை எண்ணெய் தொட்டு சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி இட்லி பானை தட்டில் வச்சுருங்க. அதே மாதிரி காரத்தையும் எண்ணெய் தொட்டு சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி இட்லி பானை தட்டில் வச்சு இதை ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. 5 நிமிஷம் கழித்து பார்த்தா சூப்பராக கொழுக்கட்டை ரெடிங்க.